இதில் என்ன ஒரு கவலை அல்லது கைசேதமான ஒரு துக்கமான ஒரு விஷயம் என்று சொன்னால், ரெண்டு கூட்டம். ஒரு கூட்டம் இஸ்லாமுக்கு வெளியில வழிகட்டு போயிருக்கிற கூட்டம், இன்னொரு கூட்டம் தங்களை முஸ்லிம்கள் இஸ்லாமில் உள்ளவர்கள் என்று எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டு சொல்லிக்கொண்டு கடைசியில் இஸ்லாமில் சொல்லப்பட்டதை நம்பாமல் வழிகட்டு போய் இருக்கக்கூடிய கூட்டம். இந்த ராஃபிதாக்கள், முஅ்தஸிலாக்கள், ஹாரிஜியாக்கள், ஷியாக்கள், அப்புறம் கதரியா, ஜபரியா, முர்ஜியா, ஜஹ்மியா, இவங்க எல்லாமே இந்த மாதிரி குழப்பத்தில் ஆளானவங்க தான். அந்த லிஸ்டில் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இந்த தௌஹீத் ஜமாத்து வகைராக்கள் அவங்களும் இந்த லிஸ்ட்ல. அவங்கள்ட்ட எப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் உள்ள வழிகேடர்கள்ல இப்போ முஅ்தஸிலானா அவன்கிட்ட முஅ்தஸிலா கொள்கை மட்டும்தான் இருக்கும், முர்ஜியானா முர்ஜியா கொள்கை மட்டும் இருக்கும், ஜஹ்மியானா ஜஹ்மியா கொள்கை மட்டும் இருக்கும், கதரியானா அவன் அந்த கொள்கை மட்டும் இருக்கும், ஜபரியானா அந்த கொள்கை மட்டும் இருக்கும், ராஃபிதானா அவங்களுடைய கொள்கை மட்டும், ஷியானா அவங்களுடைய கொள்கை மட்டும். இந்த எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய வழிகேடுகள் எல்லாம் மொத்தமா ஒரு ஜமாத்தில் இருக்கிற அது தௌஹீத் ஜமாத். இதேசம் புரியுதா? இவன்கிட்ட இருந்து கொஞ்சம் வழிகேடு, அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் வழிகேடு. இவன் கேட்டா நாங்கள்லாம் சுன்னத்து வல் ஜமாத்துக்கிற கண்டிஷன்லாம் எங்களுக்கு வச்சுக்கிறது கிடையாதுங்க. அவங்க பேசியிருக்கிறது எப்படி பேசியிருக்கிறாங்க? நாங்க சுன்னத்து வல் ஜமாத்துங்கிற கண்டிஷன்லாம் நாங்கள் வச்சுக்கிறது எங்களுக்கு அது தேவை கிடையாது. எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் இருக்கு, டைரக்டாக நாங்கள் எடுப்போம். அட அறிவாளி, நீ குர்ஆன் ஹதீஸ்லேருந்து டைரக்டாக எடுத்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. நீ வழிகட்ட எல்லா கூட்டத்துடைய கொள்கையையும் படிச்சுட்டு அந்த கூட்டத்தார்களுக்கு சொல்லப்பட்ட பதில மறுப்ப சரியா புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய கொள்கையை சரி கண்டதுனால, அந்த கொள்கையை சரி கண்டு போனதுனால அந்த நிஃபாக், அந்த நயவஞ்சகம், அந்த ஷக்கு உள்ளத்துல வந்துருச்சு. ராஃபிதாக்களுடைய புத்தகத்தை படிச்சீங்க, அந்த ஷக்கு உங்கள்கிட்ட வந்துச்சு. முஅ்தஸிலாக்களுடைய புத்தகங்களை படிச்சீங்க, அந்த சந்தேகம் உங்கள்கிட்ட வந்துச்சு. ஹாரிஜியாக்களுடைய புத்தகங்களை கருத்துக்களை படிச்சீங்க, அந்த சந்தேகம் உங்கள்கிட்ட வந்துச்சு. ஹதீஸை மறுக்கக்கூடியவர்களுடைய புத்தகங்களை படிச்சீங்க, அவங்கள்ட்ட விவாதம் பண்ணீங்க, அவர்கள் சம்பந்தப்பட்ட வெப்சைட்டுகளை பார்த்தீங்க, அந்த சந்தேகம் உங்கள்கிட்ட வந்துச்சு. இப்படியாக பல வழிகட்டவர்களுடைய நூல்களை படித்து அவர்களுடைய அந்த தொடர்புல அவர்களுக்கு சொல்லப்பட்ட பதில்களை சரியா புரிந்து கொள்ள முடியாம அந்த சந்தேகங்களை கடைசியில இவர்களுடைய உள்ளங்கள் உறிஞ்சு கொண்டதால், உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல், எப்படி இஸ்ரவேலர்களுடைய உள்ளங்கள் காளைக்கன்றின் பிரியத்தை உறிஞ்சு கொண்டன என்று அல்லாஹ் சொல்றானோ அந்த மாதிரி இந்த சந்தேகங்களை அவர்கள் உறிஞ்சு கொண்டதுனால ஏற்பட்ட குழப்பம்தான் ஹதீஸை மறுத்தது, குரானுக்கு மாற்று கருத்து சொன்னது, தினைக்கும் குழப்பிக்கிட்டு இருக்கிறது, புரியாம தடுமாறிக்கிட்டு இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? இவங்களுக்கு உதாரணம் எப்படி? லஹு அஸ்ஹாபு யதுஊனஹு இலல் ஹுதத்தினா குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. பாலைவனத்தில் ஒருத்தன் திகைச்சு போய் எந்த திசையில போறதுன்னு தெரியாம நிக்கிறான். அவனுடைய நண்பர்கள் சொல்றாங்க இந்த பக்கம் வந்துருன்னு சொல்லிட்டு, அவனோ அதன் பக்கம் திரும்ப மாட்டேன் என்று மறுக்கிறான். அந்த மாதிரி தான் அந்த உதாரணம். இப்ப என்ன இவர்கள் பாருங்க, உதாரணத்துக்கு சொர்க்க நரகம் இன்னும் படைக்கப்படலன்னு உள்ள கொள்கை யாரு? பிஜே சார்ந்தவர்களுடைய கொள்கை சொர்க்க நரகம் படைக்கப்படவில்லை என்பது. அதே போல ஷஃபாஅத், நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துக்கு போறதுக்கு நமக்கு யாருடைய ஷஃபாஅத்தும் தேவை கிடையாது. நம்ம பெர்ஃபெக்டா அமல் செஞ்சோம்னா நம்முடைய அமலை கொண்டு நேரடியாக அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஷஃபாஅத் என்பது தேவையில்லாத ஒன்று. அது தேவைன்னா அது யாருக்காவது இருந்துட்டு போனால் நமக்கு தேவை கிடையாது. நம்ம கரெக்டாக இருக்கிறதுனால நமக்கு அந்த ஷஃபாஅத்து தேவையில்லை, ஷஃபாஅத்தை நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் இதுக்குள்ளார உள்ளார போயிட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அங்கங்கே கக்குன விஷம்லாம் நிறைய இருக்கும். என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், அதனால தான் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப இந்த பாடத்தினுடைய அமர்வுகளில் இந்த விஷயத்தை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஈமான் ஒன்று மட்டும்தான் சந்தேக நோய்களுக்கான தீர்வு. நல்லா புரிஞ்சுங்க, சந்தேக நோய்களுக்கு தீர்வு விளக்கம் பதில் அல்ல. புரியல உங்களுக்கு? ஒருத்தன் சந்தேகத்தில் இருக்கான்னு வச்சுங்களேன், விளக்கம் கிடையாது. குல் ஆமன்து பில்லா, குல் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ் சொன்னதை நம்பிக்கை கொண்டு, ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். சந்தேகத்துக்கு பதில் என்ன, விளக்கம் என்ன? ஈமான். முடிஞ்சு. ஈமான் அப்புறம் தஸ்லீம். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ஸும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதைத வயுஸல்லிமூ தஸ்லீமா. Complete surrender, complete submission, முழுமையாக ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட்டு விடுதல், நோ ஆட்சேபனை. புரியுதா உங்களுக்கு? நோ மறுகேள்வி. இப்ப இங்க ஒரு விஷயத்தை புரியுங்க, கண்மூடித்தனமா கல்லையும் மண்ணையும் பேயையும் பிசாசையும் மனுஷன் வணங்கிக்கிட்டு இருந்தான். தன்னுடைய பெண் பிள்ளையை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருந்தான்.
உயிரே இல்லாத கற்களுக்கு தன்னுடைய உணவுகளை நேர்ச்சி செய்து கொண்டிருந்தான். இப்படிப்பட்ட ஒரு மடத்தனமான நம்பிக்கையில இருக்கும்போது கேள்வி கேட்கல. புரியுதா உங்களுக்கு? புரியல. ஒரு உயிரற்ற ஒரு கல்லை வணங்க சொல்லும் போது கேள்வி கேட்கல. அது தவறு என்று புரிய வைத்து அவனை நேரு வழிக்கு அழைத்து வந்ததற்கு பிறகு அந்த நேரு வழியில கேள்வி கேட்கிறான், ஆட்சேபனை செய்யறான். புரியுதா தம்பி? இப்ப நல்லா தெரியுதுங்க சாக்கடை, நல்லா தெரியுது சாக்கடைன்னு தெரியுது. அந்த சாக்கடையில போய் ஒருத்தன் குளிக்க போறான், குடிக்க போறான். ஒருத்தர் உட்கார்ந்து எக்ஸ்பிளனேஷன் பண்றாரு, தம்பி இது சாக்கடைடா, இது அசுத்தமான தண்ணீர், இந்த பாரு அந்த வீடு இந்த வீடு இந்த வீட்டிலிருந்து கக்கூசு பாத்ரூம்லேருந்து வர்ற தண்ணிலாம் இதில் தான் போகுது, இதில் குளிக்காத, இது நல்லதல்ல. அவன் அதில் தான் குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான் இத்தனை நாள் அப்படின்னு சொல்றாரு, புரிய வைக்கிறாரு. கடைசியில் ஒரு வழியா அவனுக்கு புரியுது. அதை விட்டு வெளியே வந்துட்டான். வந்துட்டு ஒரு மதுரமான ஒரு ஊற்றுக்கு கூட்டிட்டு போய், சுத்தமான ஒரு நீர்வீழ்ச்சிக்கு கூட்டிட்டு போய், கிறிஸ்டல் கிளியர்ல இருக்கக்கூடிய கண்ணாடி மாதிரி தண்ணீர்ல கூட்டிட்டு போய், இந்த தண்ணியில குளி நீனு, இது சுத்தமான தண்ணின்னு சொல்றாரு. அந்த தண்ணியை கொண்டாந்து காட்டுறாரு. இப்போ அவன் கேள்வி கேட்குறான், இந்த தண்ணியில கிருமி இருக்குமோ, இந்த தண்ணியில ஏதாவது கிருமி இருக்குமோ, இது என் உடலுக்கு கெடுதியா இருக்குமோ, இது எனக்கு ஒத்துக்குமோன்னு கேட்குறான். ஒரு சின்ன புரியறதுக்கு சொல்றேன், புரியல உங்களுக்கு? ஏண்டா இந்த கேள்வி எங்க கேட்டுக்கணும் முதல்ல? நீனு சாக்கடையில குளிக்கும் போது, சாக்கடையை குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கேட்டிருக்கணும். அங்க அதை கேட்காம செஞ்சுக்கிட்டு இருந்த. உனக்கு அதை புரிய வச்சு உனக்கு முன்னாடி சுத்தமான கிறிஸ்டல் கிளியர் கண்ணாடி தண்ணியை கொடுத்து இதுல குளிடா இதுல குடிடான்னு சொன்னா இதுல கிருமி இருக்குமோன்னு கேட்குறிய, எவ்வளவு அப்ப உனக்கு அதுதான் லைக், உனக்கு அதான் குஃபுர். அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா, திரும்ப அவங்க வந்த வழியிலேயே குஃபுர்ல போயிடுறாங்க. அந்த மாதிரி ஜாஹிலியத்தில் இருந்தவங்களுக்கு இஸ்லாம் என்ற ஒளியை கொடுத்து நேரு வழியை கொடுத்து உண்மையை சொல்லப்பட்டா இப்ப கடைசியில் ஆட்சேபனை எதன் மேல செய்யறாங்க? அறிவு என்று சொல்லிக்கொண்டு உண்மையில செய்யறாங்க. புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ் பாதுகாக்கணும்.